குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில், சிறு குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில், ரொம்ப மெலிந்த தேகமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம அன்றாடம் கொஞ்சம் நெய் சாப்பிட்றதுல தவறு இல்லை. அவர்கள் நெய் வந்து குறைந்த அளவில் சாப்பாட்டில் வந்து சேர்த்து கொள்ளலாம். வேறு எண்ணெய்களும் கடலை எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நல்ல எண்ணெயோ நெய்க்கு இணையாக பயன்பட வேண்டிய ஒரு பொருள் தான். அதை வந்து சாப்பாட்டோட சேர்த்து கொள்ளலாம். வளர வளர தான் நமக்கு வந்து ஒரு இருபத்தைந்து வயது தாண்டினதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் உழைப்பு வந்து குறைவாக இருக்கிற பருவத்தில், ஏன்னா சின்ன குழந்தைகள் விளையாடுற அளவுக்கு விளையாட்டு இல்லை, நம்ம வந்து உடல் உழைப்பு நம்ம அலுவலகத்துக்கோ எதுக்கு போகிறதுனாலும் பஸ்ஸில் காரில்னு ஓடிக்கிட்டே இருக்கோம்னா நமக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. அதனால் எண்ணெய் எந்த நபருக்கு, எந்த வேலை செய்பவருக்கு, எந்த வயோதிகருக்குங்கிற பொறுத்த அளவில் அதனுடைய அளவு மாறுபடும். அதை விடுத்துட்டு மொத்தமாக எண்ணெயை விடுறதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். தாளிசம் பண்ணும்போது மட்டும் குறைவாக சேர்க்கக்கூடிய எண்ணெயில் பெருசாக பிரச்சனை கிடையாது. இப்போ வெண்டைக்காய் பொரியல் செய்கிறோம், வெண்டைக்காயை எண்ணெயிலேயே போட்டு வதக்குனா அது தவறு. ரொம்ப எண்ணெயை அது நிறைய குடிச்சு அப்புறம் இல்லை உருளைக்கிழங்கு பொரிக்கிறாங்கன்னா எண்ணெயிலேயே போட்டு வதக்குறது தவறு. அதை நல்லா ஸ்டீம் குக்காக ஆவியில் வெந்த மாதிரி வேக வைத்து விட்டு கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கறதுல பெரிதான அளவில் எண்ணெய் சேர்ந்துடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம குறைந்த அளவில் எண்ணெய் சேர்க்கறதுல பெரிய தவறு இருக்காது.